Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாளை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு சில தகவலோடு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி குறித்த ஒரு ஃபைனல் அப்டேட் வந்து சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆகும். ஸோ நம்ம அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு வந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்சூரன்ஸ் ஜென்ரல் இன்சூரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கும், அதுக்கு ஜிஎஸ்டி இருக்காதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது ட்ரஸ்டட் சோர்ஸ் கிடையாது, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ட்ரீம் லெவன் அந்த மாதிரி my circle போன்ற அந்த மாதிரி வந்து ஆன்லைன் கேம்ஸை வந்து அவங்க பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன பிள்ளைங்களும் சரி பெரியவங்களுமே கூட சரி நிறைய இடத்துல வந்து இதில் வந்து பணத்தை இழந்திருக்காங்க. ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஃபினான்ஷியல் லோடாகி நிறைய லாஸ் ஆகி சூசைட்லாம் கூட பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஃபினான்ஷியல் லாஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியாமல் நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி வந்து அது டைமை வந்து அது ரொம்பவே வந்து வேஸ்ட் பண்ணுவோம், நம்மளுக்கே தெரியாமல் வேஸ்ட் பண்ணுவோம். சாதாரணமாக அந்த கேம்ஸ் ஆன்லைன் கேம்ஸ் மட்டுமே கிடையாது, நீங்கள் நார்மல் சோஷியல் பிளாட்ஃபார்ம் எது எடுத்தாலுமே ஒரு குறிப்பிட்ட லிமிட் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ரொம்ப ஓவராக நீங்கள் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் வந்து உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, உங்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாமே வந்து குறையும். உங்களுக்கே தெரியாமல் அது இம்பேக்ட் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது ஒரு கியூரியாசிட்டி வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும் பாடியில். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோபாமைன் ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும்போது உங்களுடைய எல்லா செல்ஸுமே ஒரு மாதிரி ஒரு அடிக்ஷன் ஆகி அடுத்து நம்ம ஒரு ஒரு சோம்பேறித்தனம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்படி நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் எல்லாத்தையுமே அது பிரேக் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன்லேயுமே சரி கேம்ஸுமே சரி எதுவாக இருந்தாலுமே ஒரு லிமிட்டோட வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு உண்டான ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். ஆக்சுவலாக வந்து தெருநாய்களுக்கெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கு. அவங்கள அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் பிடிச்சி கொண்டு போய் நம்ம வந்து வெளியே பப்ளிக் வந்து சேதப்படுத்தாத அளவுக்கு நம்ம வந்து அதை ப்ரிவெண்ட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. எனக்கு தெரியும் ஆக்சுவலாக வந்து தெருநாய்கள் நிறையாவே வந்து தெருகளை பாதுகாக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் நிறையா வீட்டு நாய்களுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதை பார்த்துக்க முடியாமல் தெருவில் போய் விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து அதுங்கெல்லாம் பாவம் தான், I accept. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில நாய்கள் மூலமாக ரேபிஸ் பரவி அது லைஃப் த்ரெட்னிங் டிசீஸாக வந்து மாறி சில பேர் செத்தே கூட போயிருக்காங்க.
ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் போட்ட ஆர்டர் வந்து சரின்னு தான் நான் சொல்லுவேன். இதை நான் சொன்னோன்னே உங்களுக்கு என் மேலே கோபமும் வருத்தமும் ஏற்படலாம். நீங்கள் வந்து உனக்கு வந்து விலங்கை பற்றி என்ன தெரியும், டாகை பற்றி என்ன தெரியும், அதுவும் பாவம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கொஷின்ஸ் ரைஸ் பண்ணலாம். பட் ஆனால் உண்மையை சொல்லணும்னா நான் வந்து ஒரு பெரிய ஒரு தீவிரமான ஒரு பெட் லவர். இது என்னுடைய பழைய சப்ஸ்கிரைப், என்னுடைய சேனல் ரொம்ப வருஷங்களாக ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். நானும் அடிக்கடி வந்து குட்டி குட்டி இந்த ஷார்ட்ஸ்லாம் நான் போடுவேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாய், பூனை, லவ் பேர்ட்ஸு, வான்கோழி, வாத்து, ஆடு, மீன், புறா இது எல்லாமே வந்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் என்னுடைய ச ச கருத்துலேருந்து நான் ஒப்பீனியன்லேருந்து நான் பார்க்கும்போது டாக்ஸ் வளர்க்குறவங்களும் சரி, அதை வீட்லேயே பத்திரமா வச்சு வளர்க்குறது நல்லது. வெளியே நீங்கள் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போனால் கூட மோ மேக்ஸிமம் எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கூப்பிட்டு போக முடியுமோ மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத அளவு நீங்கள் அதை செய்யுங்க. இல்லை நீங்கள் தெருநாய்களே கூட நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை கூட ரொம்பவும் வந்து நீங்கள் கொஞ்சம் அன்பாக நடத்துங்க. பட் ஆனால் வந்து அது லைஃப் த்ரெட்னிங்க ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்ற போது நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு வந்து இதில் கருத்துக்களில் முரண்பாடு இருந்தால் நீங்கள் அதை தெரிவிக்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவே இன்றைக்கி மதுரையில் மாநாடு நடத்தியிருக்காரு. நிறைய மெம்பர்ஸ் வந்து அதை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருடைய அடுத்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இன்னொரு ஒரு ஃபைனல் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் போட்ட வீடியோவில் தௌசண்ட் வீடியோ ஸ்பெஷல் வீடியோவாக ஒன்று நான் போடுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி அந்த வீடியோ நான் ரெடி பண்ணி நான் அந்த சண்டேக்கு நான் சண்டே ஈவினிங்க்கு நான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கள். ஸோ சண்டே மோஸ்ட்டாக நம்ம கோல்டு டாப்பிக்கில் வீடியோ போட மாட்டோம். ஸோ சண்டே ஈவினிங் நீங்கள் நிச்சயமாக வந்து தௌசண்ட் வீடியோ ஸ்பெஷலாக அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். And coming to the subject, இன்னைக்கு தங்கம் விலை ஒரு சிறு ஒரு ஐம்பது ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்கு. அண்ட் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி நாளைக்கான கோல்டு ரேட்டும் ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராமுக்கு ஒரு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இதை பற்றிக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.